வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். கடந்த செப்டம்பர் மாதத்தில் திராவிடர் விடுதலைக் கழகம் நம்புங்க அறிவியலை நம்பாதீங்க சாமியார்களை என்ற ஒரு பரப்புரை இயக்கத்தை தமிழகம் முழுதும் நடத்தியது. ஆனால் வேலூர், கடலூர் போன்ற மாவட்டங்களில் சில வன்முறை சக்திகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் இந்த பரப்புரைக்கு காவல்துறை தடை விதித்தது. மீண்டும் திராவிடர் விடுதலைக் கழகம் உயர்நீதிமன்றத்தை அணுகியது. நீதிமன்றம் அனுமதித்ததற்கு பிறகும் கூட காவல்துறை உள்ளாட்சி தேர்தலை காரணம் காட்டி பரப்புரைக்கு தடை விதித்தது. மீண்டும் திராவிடர் விடுதலைக் கழகத்தின் சார்பில் வேலூர் மாவட்ட செயலாளர் திலீபன் தொடர்ந்த வழக்கில் இப்போது உயர்நீதிமன்றம் அந்த பரப்புரைக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. காவல்துறை மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தக்கூடாது என்று கூறுகிறது. நீதிமன்றமும் இதே கருத்தை சொல்லுகிறது. அறிவியல் கருத்துக்களை மக்களிடம் பரப்புகிற போது மற்றவர்களை புண்படுத்தக்கூடாது என்று சொல்வதில் என்ன நியாயம் இருக்கிறது என்பது நமக்கு புரியவில்லை. பல சாமியார்கள் கைது செய்யப்படுகிறார்கள், பெண்களை ஏமாற்றுகிறார்கள், பண மோசடி செய்கிறார்கள். பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் கிரிமினல்களாக சாமியார்கள் கைது செய்யப்படும் போது அது கூட சாமியார்களை கைது செய்கிறார்களே என்று சாமியார்களை நம்புகிறவர்கள் மனதை புண்படுத்தத்தான் செய்யும். எனவே புண்படுத்தக்கூடாது என்கின்ற ஒரு சொற்றொடரை எல்லாவற்றிற்கும் அப்படியே கண்மூடித்தனமாக பயன்படுத்துவது என்ன நியாயம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசியல் சட்டம் ஒரு குடிமகனுக்கான அடிப்படை கடமையில் அறிவியல் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனால் அறிவியல் பிரச்சாரத்தை செய்யும் போது அடுத்தவர் மனத்தை புண்படுத்தக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் கூறுகிறது. இந்த விசித்திர முரண்பாடை மக்கள் சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.